30ஆம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் உள்ள வார பலன்களை பார்க்க போகிறோம். உங்களுடைய முயற்சிகள் இந்த வாரத்தில் நல்ல வெற்றியில தான் கண்டிப்பாக போய் முடியும். உங்களுடைய திறமைகளை உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள் பார்ப்பாங்க. அதனால உங்களுடைய முக்கிய முடிவுகள் எல்லாத்துக்கும் நல்ல பலன் கிடைக்கும். பணவரவு ஸ்திரமாக இருக்கும். வீண் செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்துங்க. ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னால் இது தேவைதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு செலவு பண்ணுங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக தான் இருக்கும். உறவினர்களோட ஆதரவு கிடைக்கும். திருமண பேச்சுக்களும் இந்த வாரத்தில் சிறப்பாக நடக்கும். ஆரோக்கியம் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் சாப்பிட்றதுலையும் ஓய்வு எடுத்துக்கிறதுலையும் கவனம் செலுத்தணும். இந்த வாரத்தில் வியாழக்கிழமை உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமை அன்னைக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சிறந்த வாரமாகவே இருக்கிறது. நன்றி.